வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு பாங்கி, அத்தியாயம் 5. இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை என்றாலும் ஒன்றாக நடந்தது போல இருந்தது. வித்யா தனது கட்டிடத்திற்குள் நுழையும் முன் பாரியிடம் bye, have a nice day என்று சொல்லி புன்னகைத்துவிட்டு செல்ல பாரியும் டு you two என்று சொல்லிவிட்டு தனது கட்டிடத்திற்குள் நுழைந்தான். வித்யாவின் கட்டிடத்திற்கு அடுத்து சற்றே தள்ளி எதிரில் பாரியின் கட்டிடம் இருந்தது. மதியம் பாரி எப்போதும் போல 12:30 மணிக்கு அலாரம் அடித்ததும் உணவிற்கு எழுந்து கொள்ள அவன் சக ஊழியர்கள் மொத்தமும் தீவிரமாய் வேலைதான் பார்த்துக் கொண்டிருந்தனர். இது எப்போதும் நடக்கிற வழக்கம்தான் என்பதால் அவன் கண்டு கொள்ளாமல் சிற்றுண்டியகம் வந்து சேர்ந்தான். இடமெல்லாம் பெரும்பாலும் காலியாக இருக்க இப்போதுதான் ஒவ்வொருவராக வந்து கொண்டிருந்தனர் உள்ளே. பாரி தான் எப்பொழுதும் அமரும் இடத்தில் அமர தூரத்தில் வித்யா உள்ளே நுழைந்து கொண்டிருந்தாள். சாப்பிட்டுக் கொண்டே எதர்ச்சியாக அவளை கவனித்தவன் எந்த உணர்ச்சியும் இல்லாமல் சாப்பிட இம்முறை வித்யா அவனை பார்த்து புன்னகைத்தாள். அவள் புன்னகைத்ததால் அவனும் பதிலுக்கு புன்னகைத்துவிட்டு சாப்பிட ஆரம்பிக்க வித்யா தனது தட்டை எடுத்துக்கொண்டு வந்து அவளும் ஒரு இடத்தில் தனியாக அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். இருவரும் தனித்தனியாகத்தான் உணவருந்துகின்றனர் என்று இருவருமே குறித்துக் கொண்டனர் என்றாலும் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. அதன்பின் கிட்டத்தட்ட ஒரு வாரம் புன்னகையமும் பரீட்சையுமாக தான் சென்றது. காலையில் எப்போதும் பாரியின் அருகில்தான் வித்யா அமர்ந்திருப்பாள். மதியம் இருவரும் சாப்பிடும்போது பார்த்து கொண்டால் ஒரு சிநேக புன்னகை. அதோடு கூட மாலையில் திரும்ப முன்னும் பின்னுமாக பயணம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து மாலையில் எப்போதும் போல 4 மணிக்கு வந்து பாரி தனது இருக்கையில் அமர்ந்து கொள்ள வித்யா இன்னும் வந்திருக்கவில்லை. அவன் வண்டியில் ஏறும்போதே அவள் இல்லாமல் இருக்க தாமதமாக வருவாள் என்று நினைத்தான். ஆனால் வண்டி கிளம்பும் நேரமும் வந்துவிட வித்யா இன்னும் வந்து சேர்ந்த பாடில்லை. சரியான தகவல் தெரியாமல் ஓட்டுநரிடமும் அவனால் எதுவும் சொல்ல முடியவில்லை. சில நேரங்களில் வேலை இருந்தால் அதற்கேற்ப ஊழியர்கள் தாமதமாக வருவார்கள். முன் ஒருமுறை வித்யா நடந்து வருவதை பார்த்து விட்டான் என்பதால் வண்டியை கொஞ்சம் நிறுத்த சொல்லியிருந்தார். இன்றைக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரை அவளை காணவில்லை. மறுபடியும் ஜன்னல் புறம் பார்த்தவன் ஒருவேளை சீக்கிரம் கிளம்பியிருக்கலாம் அல்லது தாமதமாக வரலாம் என்று அமைதியாக கண்களை மூடி அமர்ந்து கொண்டான். அடுத்த நாள் பாரி காலையில் எப்போதும் போல அலுவலக வண்டி வழமையாக நிற்கும் இடத்தில் காத்திருக்க வித்யா வந்து சேர்ந்தாள். பாரி நிற்பதை பார்த்து குட் மார்னிங் என்று புன்னகைக்க குட் மார்னிங் என்று பதிலுக்கு சொன்னவன் அவளிடம் அதற்கு மேல் என்ன பேசுவது என்று தெரியாமல் நின்றான். வித்யாவோ, என்ன இன்னைக்கு இன்னும் கேப் வரல என்று பாரியிடம் கேட்க, தெரிலங்க, டிரைவர் போனுக்கு ட்ரை பண்ண லைன் கிடைக்கல. ஓ ஓகே, இன்னைக்கும் கேப் மிஸ் பண்ணிடுவானோன்னு நினைச்சேன், நல்ல வேளை வந்துட்டேன் என்றாள் நிம்மதி பெருமூச்சோடு. நேத்து நீங்க சீக்கிரம் போயிருப்பீங்களோன்னு யோசிச்சேன். ஒரு சிலர் 5:30 மணி கேப்ல கூட வருவாங்க, அதான் டிரைவர் கிட்ட சொல்லாம விட்டுட்டேன் என்றார்.
நேற்று ஒரு முக்கியமான வேலை இருந்தது, முடிச்சு கொடுத்துட்டு வந்துடலான்னு பண்ணிட்டு இருந்தேன். முடிச்சு நிமிர்ந்து பார்த்தா மணி 4:01. சரி எப்படியாச்சும் வந்து ஏறிடலாம்னு நினைச்சேன். நான் வரதுக்குள்ள வண்டி கிளம்பிடுச்சு. நேற்று ரொம்ப லேட்டா தான் வீட்டுக்கு வந்தேன், 9 மணிக்கு மேல ஆயிடுச்சு என்று வித்யா சொல்ல, 4 மணிக்கு கேப் டைம்னா அதுக்கு 10 நிமிஷம் முன்னாடி அலாரம் வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கே ஒரு அலர்ட்னஸ் இருக்கும், மிஸ் பண்ணாம கிளம்பிடுவீங்க என்றான். நல்ல ஐடியாவா இருக்கேங்க என்று சிரித்தாள். அதற்குள் கேப் வந்துவிட இன்று முன்னே சென்று ஏறினால் மாறி அமர்ந்திருக்கலாம் என்ற நிலை இருந்தாலும் வித்யா பொறுமையாக பாரியோடு கடைசியாகத்தான் ஏறினாள். இருவரும் எப்போதும் போல் கடைசி இருக்கையில் அமர்ந்து கொள்ள அன்றைய பயணமும் இனிதே அவர்களுக்கு தொடங்கியது. மதிய உணவு நேரத்தில் பார்வையில் மட்டுமே புன்னகைத்துவிட்டு மறுபடியும் மாலையில் வீட்டிற்கு கிளம்பும் நேரம் சந்தித்துக் கொண்டனர். பாரி வந்து ஏறும்போது வித்யா ஏற்கனவே முதல் இருக்கையில் அமர்ந்திருந்தாள். இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டீங்க போல என்று புன்னகைத்தபடி பின்னே சென்றவன் தனது கடைசி இருக்கையில் அமர்ந்து கொள்ள, ஆமாங்க, நீங்க சொன்ன மாதிரி அலாரம் வச்சு கரெக்டா கிளம்பிட்டேன் என்று புன்னகைத்தாள். அதன்பின் இருவரும் அன்று பேசிக் கொள்ளவில்லை. ஒரு வாரம் கழித்து ஒரு நாள் காலையில் அவனோடு அமர்ந்தவள், அலாரம் வச்சு கிளம்புனா எல்லாரும் சிரிக்கிறாங்களே என்றாள் அவனிடம் சிநேகமாக. ஏன் என்று கேள்வியாக பார்க்க, மணி அடிச்சதும் வீட்டுக்கு கிளம்புற, ஸ்கூல்லையா படிக்கிறேன்னு ஒரே கிண்டல், சிரிச்சுட்டே வந்தேன் நேத்து என்று புன்னகையோடு சொன்னாலும் அவள் சங்கடமாக உணர்கிறாள் போலும் என்றே தோன்றியது. 4 மணிக்கு கிளம்பும்போது அநேக நேரங்களில் மேனேஜர் மற்றும் எல்லோருமே இருப்பதால் அந்நேரம் கிளம்புவது சற்றே விசித்திரமாகத்தான் பார்க்கப்படும். ஆனால் காலையில் சீக்கிரம் வரும்போது எவரும் இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு நாம் எப்போது வந்தோம் என்றும் தெரியாது. அதையெல்லாம் யோசித்தவன், நீங்க திரும்ப பதில் சொல்ல வேண்டியதானே என்றான். சொல்லுவேன், நான் காலையில சீக்கிரம் வரேன், சீக்கிரம் கிளம்புறேன் அப்படின்னு. ஆனா என்றவள் புன்னகைக்க, இனிமே இப்படி சொல்லுங்க, காலையில அலாரம் வச்சுதான் எந்திரிச்சு ஆபீஸ் கிளம்பி சரியான நேரத்துக்கு வரேன், அதே மாதிரி சாயங்காலம் அலாரம் வச்சு கிளம்பி வீட்டுக்கு போறேன், தப்பு இல்லைன்னு சொல்லுங்க என்றான். கரெக்டுங்க, சீக்கிரம் கிளம்பினாலே என்ன அதுக்குள்ள கிளம்பிட்டான்னு கேக்குறது கடுப்பா வரும். அதுவும் மேனேஜர் காதுல விழுற அளவுக்கு வேணும்னே சத்தமா கேட்பாங்க பாருங்க. நான் சீக்கிரம் வர்றதை மட்டும் பேசவே மாட்டாங்க என்று சொல்ல, இனிமே நீங்களும் சத்தமாவே பதில் சொல்லுங்க, எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணினா கம்பெனி ஒன்னும் எக்ஸ்ட்ரா காசு தராது என்று புன்னகைத்தான். கரெக்ட், இனிமே யாராவது கேட்கட்டும், பேசிக்கிறேன் என்று அவளும் பதிலுக்கு புன்னகைத்தாள். அன்று இருவரும் ஒன்றாகவே பேசியபடி நடந்து வந்தனர். அவர்கள் இருவரும் எந்த தளம் என்ன விதமான வேலை என்று பொதுவான விஷயங்கள் பரிமாறிக்கொண்டு அவரவர் கட்டிடத்திற்குள் நுழைந்தனர். அடுத்த வாரத்திலிருந்து அவர்கள் இருவருமே சகஜமாக பெயர் சொல்லி அழைக்க பழகி இருந்தனர். அன்று காலையில் வண்டியிலிருந்து இறங்கி வந்தபோது, நீங்க எப்பவும் தனியாதான் சாப்பிடுறீங்களா பாரி என்றாள் வித்யா.
ஆமா வித்யா, என் டீம்ல எல்லாரும் லேட்டா தான் போவாங்க. எனக்கு கூட்டத்துல சாப்பிட பிடிக்காது, அதான் நான் சீக்கிரமே கிளம்பிடுவேன் என்றான் அவன். உங்களுக்குமா? எனக்கும் கூட்டத்துல அடிச்சு பிடிச்சு இடம் பிடிச்சு சாப்பிட பிடிக்காது, அதான் நானும் சீக்கிரம் வந்துருவேன். ஆனா என் டீம்ல எல்லாரும் இப்பதான் வந்தோம், இப்பதான் பிரேக் போறோம்னு வரவே மாட்டாங்க. அதனால யாரையும் எதிர்பார்க்காம நான் மட்டும் தனியா வந்துடுறது என்று தோளை குலுக்கினாள். நேரத்துக்கு சாப்பிடுறது நல்லதுதான், நம்ம சீக்கிரம் எந்திரிக்கிறோம்ல, அதான் சீக்கிரமே பசிச்சிரும் என்று சொல்ல, கரெக்ட் தான், நீங்களும் தனியா தான் டெய்லி வரீங்க, பேசாம என் கூட ஜாயின் பண்ணிக்கிறீங்களா என்று கேட்க பாரி அவளை ஒரு பார்வை பார்த்து, என்ன கேட்டீங்க என்று சிரித்தான். உப்ஸ், சாரி சாரி, நான் உங்க கூட ஜாயின் பண்ணிக்கவான்னு கேட்கத்தான் வந்தேன், மாத்தி கேட்டுட்டேன் என்று அவசரமாக திருத்திக் கொள்ள பாரி நன்றாக சிரித்து வைத்தான். <laughs> ஓகே ஓகே கூல், மதியம் பார்ப்போம், 12:30க்கு கேஃபெட்டீரியால மீட் பண்ணுவோம் என்று சொல்லி சென்றான். அன்றிலிருந்து இருவரும் மதியமும் சேர்ந்து சாப்பிட ஆரம்பித்தனர். அடுத்த 2 நாட்களில் இருவரும் அலைபேசி எண்ணையும் மாற்றிக்கொண்டனர். அதற்கு காரணம் பாரிதான். எனக்கு இன்னைக்கு மீட்டிங் இருக்கு வித்யா, நீங்க ஃபர்ஸ்டா முன்னாடி போயிடுங்க என்று சொல்ல, பரவாயில்ல பாரி, நான் வெயிட் பண்றேன், நீங்க மீட்டிங் முடிச்சுட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்க என்று அவளது அலைபேசி எண்ணை கொடுக்க பாரியும் தனது எண்ணை அவளிடம் கொடுத்திருந்தான். அன்றிலிருந்து இருவரும் அலைபேசியிலும் பேசிக்கொள்ள ஆரம்பித்தனர். கேப் வந்துருச்சு, சீக்கிரம் வா, நான் இன்னைக்கு லேட்டா வரேன், லஞ்ச் போலாமா, இன்னைக்கு நான் லீவு என்ற தகவல் சொல்லும் உரையாடல்கள் மட்டுமே ஆங்கிலத்தில் அவர்கள் இருவருக்குள்ளும் இருந்தது. அதற்கு மேல் அவர்கள் உரையாடலும் இருக்காது. அவர்கள் உறவும் முன்னேறாமல் இருந்தது. ஒரு நாள் காலையில் கேபில் இருந்து இறங்கி நடந்து வரும்போது வித்யாவிற்கு மறுபடியும் தலை சுற்றுவது போல தோன்ற இம்முறை பாரியின் கரத்தை பிடித்தாள் பிடிமானத்திற்கு. வித்யா, are you okay என்று மறு கரத்தால் அவள் கரத்தை பிடித்தவன் செக்யூரிட்டியின் புறம் திரும்ப அதற்குள் அவள் மயங்கி பாரியின் மேல் சரிந்தாள். அத்தியாயம் 6. அலுவலகத்தில் இருக்கும் மெடிக்கல் ரூமில் உள்ள படுக்கையில் கால்களை நீட்டி சாய்வாக அமர்ந்திருந்தாள் வித்யா. உள்ளே நுழைந்த பாரி அவளை ஏறிட அவளிடம் ஒரு சிநேக புன்னகை. How are you வித்யா என்று வந்து படுக்கையின் அருகே இருந்த சிறு முக்காலியில் அமர, பிரஷர் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு போல, இப்பெல்லாம் அதிகமா லோ பிரஷர் ஆகிடுது, now I'm okay என்றாள் புன்னகையோடு. கொஞ்சம் ஜூஸ் ஏதாச்சும் குடிக்கிறீங்களா, வாங்கிட்டு வரட்டுமா என்று கேட்டான். ஐயோ வேண்டா பாரி, இந்த ஹாஸ்பிட்டல் செட்டப்ல இருந்தாலே இன்னும் கொஞ்சம் வியாதி வந்த மாதிரி இருந்துருவேன். நான் கேஃபே போய் குடிச்சுக்கிறேன், நீங்களும் கிளம்புங்க, உங்களுக்கு என்னால இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு என்று அவனை கிளம்ப சொல்ல, பரவாயில்ல வித்யா, உங்களுக்கு இப்போ ஓகேனா கிளம்புவோம், ஒர்க் முக்கியம்தான், ஆனா ஹெல்த் அதை விட முக்கியம் என்று அமர்ந்து விட்டான். சில நிமிடங்கள் கழித்து கிளம்பலாம் என்று அங்கே இருந்த செவிலியர் வந்து அவளை சோதித்து பார்த்துவிட்டு சொன்னதும் இருவரும் கேஃபே வந்து சேர்ந்தனர். காஃபி குடிக்கிறீங்களா, இல்ல வேற ஏதாச்சும் சொல்லவா? காலையில வெறும் வயிற்றுல உங்களுக்கு ஜூஸ் ஓகேவா என்றான் வித்யாவை பார்த்து.
இல்ல பாரி, ஜூஸ் ஐஸ் இல்லாம என்று யோசித்தவள், வேண்ட பாரி, பால் வாங்கிக்கிறேன், சக்கரை கொஞ்சம் அதிகம் போட்டு குடிச்சா நல்லா இருக்கும் என்று டோக்கன் வாங்குவதற்கு முன்னேறி நடக்க, வெறும் பாலா, ஹார்லிக்ஸ் இல்ல பூஸ்ட் வாங்கிக்கலாம்ல என்றான் அவளுடன் நடந்தபடி. ஐயோ இல்ல பாரி, வேணாம் என்று அவளுக்கும் பாலும் பாரிக்கு காஃபியும் வாங்கிவிட்டு வந்து அமர்ந்தனர். பாலை குடிக்க முடியாமல் மெதுமெதுவாக ஊதி ஊதி குடித்துக் கொண்டிருந்தாள் வித்யா. பால் பிடிக்கலையா என்று பாரி கேட்டதும் சற்றே அசடு வழிய, வேற வாங்கவா வித்யா என்றான். இல்ல பாரி, போதும், எப்படியும் கொஞ்ச நேரத்துல சாப்பிட்டுருவேன், லேட் ஆகுது, வாங்க கிளம்பலாம் என்று கடைசி மடக்கு பாலையும் ஒரு வழியாக குடித்து முடித்தாள். அன்றைக்கு நேரமாகி விட்டதால் இருவருமே 4 மணிக்கு கிளம்பாமல் 5:30 மணி வண்டியில் கிளம்ப அவர்கள் வீட்டு நிறுத்தத்தில் இறங்கும் போது மணி 9ற்கு மேல் ஆகிவிட்டது. இரவு நேரம் என்பதால் பாரி வித்யாவின் வீட்டு வாசல் வரை துணைக்கு வந்துவிட்டு சென்றதால் அவள் வீடு இப்போது எங்கே இருக்கிறது என்று தெரிந்தது. வரும் வழியில் தனது வீட்டினையும் அவளுக்கு காண்பித்திருந்தான் என்பதால் அவளுக்கும் அவன் வீடு தன் வீட்டிற்கு சற்று முன்னே தெருவின் ஆரம்பத்தில் இருக்கிறது என்று தெரிந்தது. பாரிக்கு நன்றி சொல்லி தன் வீட்டிற்குள் புகுந்தவள் மனது ஏனோ வெகு நாட்களுக்கு பின் லேசாக இருந்தது. தனிமையும் கண்ணீரும் மட்டுமே துணை என்று நம்பிக்கொண்டிருந்தவளுக்கு இந்த சில நாட்களாக கிடைத்த ஆறுதல் பாரியின் நட்பு. தன்னிடம் வரம்பு மீறாத, அதிகமாக உரிமை எடுத்துக் கொள்ளாத பொறுப்புள்ள கண்ணியமான நட்பு என்று இன்றைக்கும் படுகையில் படுத்தபடி யோசித்துக் கொண்டிருந்தாள். மூச்சு விடக்கூட முடியாமல் திணறிக் கொண்டிருந்த வாழ்க்கையில் இந்த நட்பு சற்றே அவளுக்கு ஆசுவாசமாக இருந்தது. பாரியின் கரிசனை, தள்ளி நின்று கவனிக்கும் குணம் என்று அவளுக்கு அவனிடம் வெகு இயல்பாக இருக்க உதவியது. உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் இப்படி இருக்கிறாய்? நான் உனக்கு துணையாக வரட்டுமா என்று நச்சரிக்கும் கூட்டத்திற்கு மத்தியில் பாரியின் பழக்கம் அவளுக்கு இயல்பாக இருக்க உதவியது. அவள் வாழ்க்கை பற்றியும் அவன் கேட்டது கிடையாது. அவன் வாழ்க்கை பற்றியும் அவன் பகிர்ந்து கொண்டது கிடையாது. எட்ட நின்று கவனித்துக் கொள்ளும் ஒரு உறவு, தன் எல்லையை தாண்ட முயற்சி செய்யாத ஒரு உறவு பாரியின் உறவு. அவ்வப்போது தனக்கு இருக்கும் பிரச்சனைகளில் அழுது தீர்த்து அவசரமாக முகத்தை மாற்றித்தான் பாரியை சந்திப்பாள். பாரி அவளது முகத்தை கண்டு கொண்டாலும் ஒரு நாளும் அவள் வாழ்க்கையை பற்றி கிளறியது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தான் சோர்ந்திருப்பது தெரிந்து தன்னை அதிலிருந்து வெகு லாவகமாக வெளியே கொண்டு வந்து இயல்பான சிரிப்பை முகத்தில் கொடுத்து விடுவான் என்று யோசித்திருந்தாள். 32 வயது வரை தன் வாழ்க்கையில் தான் சந்தித்த ஆண்களுக்கு மத்தியில் பாரி வேறு ஒரு பரிமாணம் எடுத்து நின்றான் என்பது மட்டும் வித்யாவிற்கு புரிந்தது. இத்தனைக்கும் இவர்கள் இருவரும் சந்தித்து வெகு நாட்கள் எல்லாம் ஆகவில்லை என்பது அவளுக்கே ஆச்சரியமாக இருந்தது. அப்படியே யோசித்தபடி தூங்கியும் போனாள். இங்கே பாரியோ வீடு வரவே நேரமாகிவிட்டதால் வெறும் பிரெட் மட்டும் சாப்பிட்டுக் கொண்டு படுக்கையில் விழுந்து விட்டான். படுக்கையில் சரிந்தபடியே அன்றைக்கும் அழைத்து அலுவலகத்தில் தாமதமாக வந்தேன் என்று அன்னைக்கு தகவல் சொல்லிவிட்டு அழைப்பை துண்டிக்க ஏறிட, சாயந்தரம் நீ கால் பண்ணலையேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன் பாரி. அப்புறம் ஏதாச்சும் வேலையா இருக்கும், அவனே கூப்பிடுவான், தொந்தரவு பண்ணதான்னு அப்பா சொல்லிட்டாரு. அதான் நான் கூப்பிடல. ஆனா மறக்காம இப்ப நீ கூப்பிட்டுட்டியே, இந்நேரம் நீ கூப்பிடுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை பாரி என்று கணித்து போனார். நான் தான் தினமும் ஃபோன் பண்றேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டேனம்மா, அப்புறம் ஏன் ரொம்ப யோசிக்கிறீங்க? பேசாம போய் நிம்மதியா தூங்க, நான் வைக்கிறேன் என்று புன்னகையோடு சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்திருந்தான்.
தன் அன்னைக்கு அழைப்பதை எப்படி அவனால் மறக்க முடியும்? அழைக்க வேண்டும் என்றுதான் அலாரம் வைத்திருக்கிறானே. இன்றைக்கும் அலாரம் அடித்த போது வண்டியில் கிளம்பி இருந்ததால் அலாரத்தை இரவு 10 மணி என்று மாட்டிவிட்டு தானே வீடு வந்து சேர்ந்தான். பின் எப்படி அன்னைக்கு அழைக்காமல் இருப்பான்? கடமை தவறாமல் அழைக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தாலும் அதன் பின் அவனுக்கு அன்னை மீதான பாசமும் கரிசனையும் தான் அதிகமாக இருந்தது. அலாரம் வைத்தாவது நான் நன்றாக இருக்கிறேன், நீ நன்றாக இரு என்று சொல்லினால் அன்னை நிம்மதியாக இருப்பார் என்று எண்ணினான். ஒவ்வொன்றாக யோசித்தபடி படுக்கையில் சரிந்திருக்க, அதெல்லாம் சரி, அப்பா சொன்னாரா நான் கூப்பிடுவேன்னு? என்னை பத்தியெல்லாம் யோசிக்கிறாரா? இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் காலம் நம்மளை மட்டும் தான் சொரணம் இல்லாம மாத்துதுன்னு நினைச்சேன், எல்லாரையுமே சொரணம் இல்லாம மாத்திருமோ? என்னை பத்தி யோசிக்கிறாரா? அப்ப அவர்கிட்ட நானும் பேசிடணுமா? பேசணுமா? பேசினா திரும்ப பேசுவாரா? பழையபடி வாழ்க்கை மாறுமா? பழையபடியெல்லாம் மாற வேண்டாம், புதுசா மாறினா போதும். பழசெல்லாம் மறந்துட்டு புதுசா ஒரு உறவு, தூசி தட்டி சங்கடம் இல்லாம பேசுற ஒரு வாழ்க்கை அமையுமா என்று வெகுவாய் யோசித்தான். அலைபேசி தானாக கைக்குள் குடியேறி தனது பழைய உரையாடல்கள் எல்லாவற்றையும் எடுத்து படித்து பார்த்தது. என்னவள் எப்படி மாறிப்போனாள் என்று மறுபடியும் பெருமூச்சு ஒன்றை வெளியேற்றவன் வெறுப்புடன் அந்த உரையாடலிலிருந்து வெளியே வந்தான். Thanks Pari, good night என்ற செய்தி 9:30 மணிக்கு வித்யாவிடமிருந்து வந்திருப்பதை அப்போதுதான் கவனித்தான். இதழ் மெலிதான புன்னகைக்காக சற்று வளைந்து கொடுத்தது. மணியை பார்த்தவன் பதில் அனுப்புவது சரியல்ல என்று யோசித்து அந்த உரையாடலிலிருந்தும் வெளியே வந்தான். சற்று முன் மூச்சு முட்டிய நினைவுகள் அகன்று வித்யாவின் நினைவுகள் அவனுக்கு சற்றே இதமாக இருந்தது. நல்ல பெண், ஆனால் நல்லவர்களுக்கு எப்போதும் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும் போல என்று வாய்க்குள் முணுங்கியவன் அலைபேசியை ஓரமாக வைத்துவிட்டு தூங்க முயற்சி செய்தான். அடுத்த நாள் காலையில் இருவரும் அலுவலகம் வந்து இறங்கிய போது, வித்யா காஃபி குடிச்சு போலாமா, உங்களுக்கு லேட் ஆகுதா என்றான். இல்ல பாரி, டைம் இருக்கே, வாங்க குடிச்சிட்டு போலாம். டோக்கன் கவுண்டரில் வித்யா அவளுக்கு பால் வாங்கிக் கொள்ள புன்னகைத்தான் அவளுக்கு தெரியாமல். நிச்சயம் அவனுக்கு காஃபி தேவைப்படவில்லை என்றாலும் அவள் காலையில் ஏதாகிலும் கொடுத்து கொண்டால் நல்லது என்று யோசித்து அவளை அழைத்தான். இருவரும் காஃபியும் பாலும் எடுத்துக்கொண்டு வந்த அமர வித்யாவிற்கு முகம் அஷ்ட கோணலாக மாறியது முதல் மடக்கில். பால் பிடிக்கலன்னா வேற ஏதாச்சும் குடிக்கலாம்ல வித்யா என்று கேட்டான் அவளது முக பாவங்களில். இல்ல பாரி, பால் போதும் என்று சொல்ல, பிடிக்காத மாதிரி கஷ்டப்பட்டு குடிக்கிறீங்களே அதான் கேட்டேன் என்று காஃபியை குடிக்க, சில நேரங்கள்ல நமக்கு பிடிக்குது பிடிக்கல அப்படின்ற வட்டத்துக்குள்ள நம்ம இருக்க மாட்டோம் பாரி. பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம செஞ்சுதான் ஆகணும்னு இருக்கோம், வேற வழி இருக்காது என்று இயல்பாக புன்னகைக்க பாரியின் இதயம் ஒரு முறை நின்று துடித்தது. தன் வாழ்க்கையில் தான் அனுபவித்த அதே வார்த்தைகள் என்று அவனது முகமே மாறிவிட்டிருந்தது. உண்மை இத்தனை இலகுவாய் அவன் முகத்தில் அறையும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. அமைதியாக காஃபி கோப்பையை பார்த்தவன் அதன்பின் எதுவும் பேசவில்லை. தன்னிடம் பேசிக் கொண்டிருப்பவளையும் கவனிக்கவில்லை.
பாரி என்று மெலிதாக அவன் கரத்தை பிடித்து உலுக்கிய பின்பே வித்யாவை கேள்வியாக ஏறிட்டான் பாரி. காஃபி ஆறிருக்கும் பாரி, குடிச்சு முடிங்க என்றாள் அவன் கோப்பையை காண்பித்து. ஆறிட்டாலும் குடிக்கணும்ல சில நேரங்கள்ல என்றாள் காஃபி கோப்பையை பார்த்து. காசு கொடுத்திருக்கோமே என்று இயல்பாக பேசிக் கொண்டிருந்தாள் வித்யா. நஷ்டம்தான், ஆனா எனக்கு இப்படி ஒரு காஃபி வேண்டாம் என்று எழுந்து கொண்டான். அவனை ஒருமுறை கேள்வியாக பார்த்தவள் தான் எதுவும் தவறாக பேசினோமா என்று சற்று முன் நடந்த உரையாடல்களை எல்லாம் மனதிற்குள் அவசரமாக ஓட்டி பார்த்தாள். எதுவும் தவறாக இல்லை என்று அவனது முகத்தை பார்க்க, போலாம் வித்யா என்று பையை தோளில் மாட்டியிருந்தான். ஓகே என்று அவனுடன் அவள் நடக்க ஆரம்பிக்க பாரியின் முகம் வித்தியாசமாக இருந்தது. இப்படி ஒரு உணர்வு சுமந்த முகத்தை அவள் இதற்கு முன் பாரியிடம் பார்த்ததில்லை என்று சொல்லலாம், அல்லது அவளிடம் காட்டியதில்லை என்றும் சொல்லலாம். Are you okay Pari என்று கேட்க, கெட்டிங் ஓகே, பாய் வித்யா, லஞ்ச்ல பார்க்கலாம் என்று வேக எட்டுக்கள் வைத்து தனது கட்டிடத்திற்குள் நுழைந்தான். மெதுவாக நடந்த வித்யா அவனுக்கு என்ன ஆனது என்று யோசித்தபடியே தனது கட்டிடத்திற்குள் நுழைந்தாள்.